ப்ரோமோஸன் செய்வது பற்றி ஒரு பார்வை பார்ப்போமா? எந்த மாதிரி ப்ரோமோஸன் செய்றீங்க? கடைக்கு ப்ரோமோஸன் செய்றீங்க, விளம்பரம் ஏதோ ஒன்று புதுசாக ஓப்பன் பண்ண ப்ரோமோஸன் செய்றீங்க, பெரிய ஷோரூம் ப்ரோமோஸன், ஆஃபர் ப்ரோமோஸன், ரியல் எஸ்டேட் ப்ரோமோஸன், இன்னும் பல விஷயத்துக்கு ப்ரோமோஸன் செய்கிறோம். எந்த மாதிரி ப்ரோமோஸன் செய்கிறீங்க, எந்த மாதிரி ஆட்களை பேசுறதுக்கு நீங்கள் விடுறீங்க அப்படிங்கிறத பார்க்கணும். கட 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 கடன்னு பேசுகிறாங்க. 5 நிமிஷத்துக்கு அந்த கண்டென்ட் முடிக்க அந்த 5 நிமிஷம் கட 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 கடன்னு பேசக்கூடாது. நிதானமாக நிறுத்தி தெள்ள தெளிவாக பேசணும். ஒரு கஸ்டமர் பார்க்குறாங்க, கோயம்புத்தூர்ல பேசுறாங்க, சென்னையில் பார்க்க சென்னையிலேருந்து வர வைக்கணும். அவங்களோட வாய்ஸு, பேசக்கூடியவங்களோட வாய்ஸு, கோயம்புத்தூர் கொங்கு தமிழ் தான் பேசணுங்கிறது கிடையாதுங்க. அழுத்தம் திருத்தமாக கணீர் குரலில், கணிசமான குரலில் எப்பொழுதும் பேச்ச ப்ரொமோஷன் பண்ணணும். நிதானமா நிறுத்தி நேர்த்தியா நுணுக்கமா அழகா அன்பா பாசமா திறமையா அனுபவமா இந்த வாய்ஸ் இருக்கணும். பயங்கரமா சொல்லக்கூடிய ஒவ்வொரு தருணமும் மனதில் உறுதி வர மாதிரி பேசணும். ப்ரொமோஷனுங்கிறது அது எப்பொழுதும் உறுதி வர மாதிரியே பேசணும். கடகடன்னு பேசினாலும் ஒரு சில இடத்தில் நிதானமாக நிறுத்தி நிதானமா சொல்லணும். உங்க பேச்சுக்கு வேண்டி நான் வந்தேன் திருநெல்வேலியில, உங்க பேச்சுக்கு வேண்டி நான் சென்னையிலேருந்து வந்தேன், உங்க பேச்சுக்கு வேண்டி ஆந்திராவிலேருந்து வந்தேன், உங்களோட பேச்சுக்கு வேண்டி பெங்களூர்ல இருந்து வந்தேன்னு ஒவ்வொருத்தையும் சொல்ல வைக்கிற மாதிரி பேச்சை கண்டுபிடித்து அதுக்கு தகுந்த ப்ரொமோஷன் ஆட்டை போடுங்க, வெற்றி பெறலாம்.